திமுகவினாலதான் காங்கிரஸ் இழப்ப சந்திச்சதுன்னு சொன்னா அது உண்மை. உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின் காரு அவருடைய சனாதன ஒழிப்பு பேச்சினால காங்கிரசுக்கு கிடைக்க வேண்டிய மத்திய பிரதேசம் போச்சு. இந்தியாவை மீட்போம் அப்படிதானே ஸ்டாலின் காரு சொல்லிட்டு கிடந்து தெரு தெருவா பேசிட்டு கிடந்தார்ல. அப்புறம் ஏன் கும்மிடி பூண்டிக்கு அந்த பக்கம் போய் பிரச்சாரத்துக்கு போகல? அதனால திமுகவினால காங்கிரசுக்கு அழிவு தான் வட இந்தியாவில நடந்த ஒளி இன்னும் நடக்கும். இந்த ரெண்டு கட்சியுமே களவாணி கட்சிகள். பாஜக அணியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி தான் வெளியே போனார். பிஜேபினால தான் எங்களுக்கு நஷ்டம்னாங்க அவங்க. அது போனது ரொம்ப நல்ல விஷயம். அவங்க அப்படி போனனால பிஜேபிக்கு தனியா ஒரு அணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ரெண்டாவது இடத்துல வந்து பாஜக அணி தான் இருக்கும். எடப்பாடி தெருவும் தென்னையுமா போயிருவார். இது இங்க உள்ள நிலவரம். இது செல்வ பெருந்தகை சொன்னதை பொறுத்த வரைக்கும் டெல்லியிலையும் நாங்க தான் ஆட்சி அமைப்போம், தமிழகத்திலையும் நாங்க தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்றது வந்து அவரு சும்மா சொல்லிட்டு நடக்கிறாரு. டெல்லியில எப்படி அமைப்பாங்க, எவ்வளவு சீட்டு கிடைக்கும்னு இப்போ ஒரு ப்ரொஜெக்ஷன் கண்டுபிடிச்சு போட்டாங்கல்ல, ஒரு கருத்து கணிப்பு நடத்தி போட்டாங்கல்ல தேர்தலுக்கு முன்னாடியே. அதுல அவங்க சொன்னதே நாற்பதுக்கு மேலதான். என்னுடைய கருத்துப்படி அது நாற்பது வந்தாலே பெரும் சாதனை. அதனால டெல்லியில ஆட்சியை பிடிச்சு கிழிக்கிறதெல்லாம் கதையாவாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. அவரு சும்மா ஏதோ பேசிட்டு நடக்கணும்னு பேசுறாரு. இது வந்து திமுகவுக்கு கொஞ்சம் கோபத்தை தான் ஏற்படுத்தும். ஏன்னா திமுக ஆட்சியில இருக்காங்க, கூட்டணியில இருக்காங்க. கோவப்படுறதுனால திமுக அணியில இருந்து இல்லைன்னா காங்கிரஸ் அணியில இருந்து திமுக வெளியே போயிரும் அப்படிங்கிறது கிடையாது. தமிழக அளவுல வந்து பாஜக தனியா வாங்குற ஓட்டு திரு எடப்பாடி வாங்குற ஓட்டு சதவீதத்தை விட அதிகமா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கட்சி அடிப்படையில எடுத்தாலே தமிழகத்துல ரெண்டாவது பெரிய கட்சி பாஜக தான். பாஜகவினால் தான் நாங்க வந்து வெற்றி வாய்ப்பை இழந்தோம்னு சொன்னது பொய், உண்மைக்கு புறம்பானதுன்னு நான் அந்த இடத்துல பதிவு பண்றேன்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் அரசியல் விமர்சகரும் எழுத்தாளருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
ஆ வணக்கம் விஜய், வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
தமிழகத்துல அதிமுகவுடன் கூட்டணியில இருந்தது பாஜக. அப்புறம் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து என்னதான் நடந்தாலும் இங்க வந்து தனித்து தான், அதாவது பாஜக தலைமையில தான் நாங்க போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதிமுக கூட்டணியில இருந்து பாஜக வெளியே வந்துருச்சு. இப்போ வந்து காங்கிரஸ் தலைவர், அதாவது தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலமா நம்ம ஏமாந்தது போதும், மீண்டும் டெல்லியிலும் தமிழகத்திலும் காங்கிரஸ் ஆட்சி மலரும் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். இந்த பேச்சு வந்து திமுக காங்கிரஸ் இடையே பிரிவினையை உண்டாக்காதா, அல்லது திமுகவிடமிருந்து, அதாவது திமுகவினரே வந்து சொல்றாங்க காங்கிரஸ் எங்களுக்கு வந்து ஒரு சுமைதான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா காங்கிரஸ் இப்போ வந்து இந்த மாதிரி தமிழகத்துல காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும்னு அந்த தலைவர் சொல்றதை பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சியும் திமுகவில் இருந்து விலகுவதற்கு தயாராகி விட்டதா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இதுல ஒரு சின்ன திருத்தம் ஒண்ணு. அதாவது பாஜக அணியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி தான் வெளியே போனார். பாஜக வந்து அந்த அணியிலிருந்து வெளியே வரல. தேசிய ஜனநாயக கூட்டணி தான் தமிழ்நாட்டிலையும் வச்சிருந்தாங்க வச்சிருக்காங்க. அந்த அணியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி கோவிச்சுட்டு வெளியே போனார். பிஜேபினால தான் எங்களுக்கு நஷ்டம்னாங்க அவங்க. சிறுபா குறிப்பாக சிறுபான்மையினர் கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுகளெல்லாம் எங்களுக்கு நாங்கள் இழந்துட்டோம், அது வந்து காரணம் வந்து பாஜக தான் சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு வெளியே போனாங்க. அது போனது ரொம்ப நல்ல விஷயம். அவங்க அப்படி போனனால பிஜேபிக்கு தனியாக ஒரு அணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அதனால இவங்க வந்து பாஜக அண்ணாமலை ஐபிஎஸ் தலைமையில் ஒரு அணியை அமைச்சாங்க. அமைச்சு பெரிய அளவில் அது வந்து இப்போ ரெண்டாவது இடம் தமிழகத்தில் அநேகமாக வந்து ஜூன் மாதம் நாலாம் தேதி ரிசல்ட் வரப்போகுது. அன்னைக்கு நம்ம பார்க்கும்போது தமிழகத்தில் கண்டிப்பாக பாஜக அணி வந்து இரண்டாவது இடத்துல இருக்கும். முதல் அணி முதல் இடத்துல வந்து திமுக அணி இருக்கும், ரெண்டாவது இடத்துல வந்து பாஜக அணி தான் இருக்கும். எடப்பாடி தெருவும் தென்னையமா போயிடுவார். இது இங்கே உள்ள நிலவரம். இது செல்வ பெருந்தகை சொன்னதை பொறுத்த வரைக்கும் டெல்லியிலையும் நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், தமிழகத்திலையும் நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்றது வந்து அவர் சும்மா சொல்லிட்டு கிடக்கிறாரு. டெல்லியில எப்படி அமைப்பாங்க? டெல்லியில டெல்லியிலேன்னு அவர் சொன்னது வந்து பாராளுமன்றத்தில் நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொல்றாரு. எப்படி அமைப்பாங்க? நாற்பது இடத்த வெற்றி பெற்றாலே பெரிய சாதனை. தென் இந்தியாவிலேயே வந்து காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் உள்ள வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புன்னு எடுத்து பார்த்தாலே பாஜக குறைந்த மதிப்பீடுல போட்டால் கூட பாஜக தென்னிந்தியாவில், அதாவது தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி இந்த மாநிலங்களுக்கு உள்ளால உள்ள ரிசல்ட்டை அடிப்படையாக வச்சு இப்போ எல்லாம் எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு தென் மாநிலங்களில். இதுல உள்ள நிகழ்வை எடுத்து பார்த்தாலும் பார்த்தா கூட காங்கிரஸ் வந்து பாஜகவை விட கம்மியான இடத்துல தான் வெற்றி பெற போகுது. கம்மியானதுன்னு சொல்றதை விட அது இந்திய அளவில் எடுத்தீங்கன்னா அது வந்து ரொம்ப மட்டரமா போகுது. தென்னிந்தியாவில் இந்த த தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி இந்த மாநிலங்களில் மட்டும் பாஜகவுக்கு இவ்வளவு சீட்டு கிடைக்கும்னு சொல்லி வட இந்திய நிறுவனங்கள் க செய்தி நிறுவனங்கள் கணிச்சிருந்தல அதுவே நாற்பத்தி மூணு. காங்கிரஸுக்கே மொத்தம் ஆல் இந்திய லெவலில் எவ்வளவு சீட்டு கிடைக்கும்னு இப்போ ஒரு ப்ரொஜெக்ஷன் கண்டுபிடிச்சு போட்டாங்கல்ல, ஒரு கருத்து கணிப்பு நடத்தி போட்டாங்கல்ல தேர்தலுக்கு முன்னாடியே, அதுல அவங்க சொன்னதே நாற்பதுக்கு மேலதான், நாற்பது நாற்பத்தொன்னுல தான் போய் நிற்கிது. என்னுடைய கருத்துப்படி அது நாற்பது வந்தாலே பெரும் சாதனை. கழிந்த தேர்தல் அதுக்கு நாற்பத்தி நாலு இடம் கிடைச்சிது. இப்போ அது இன்னமும் கீழே இறஞ்சி கலந்து தெரிஞ்சு கட்டரம்ப ஆக போகுது, இவ்வளோதான். அதனால டெல்லியில ஆட்சியை பிடிச்சி கிழிக்கிறதெல்லாம் கதையாகாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. அவரு சும்மா ஏதோ பேசிட்டு கிடக்கணும்னு பேசுறாரு. ஆனா தமிழகத்துல நாங்க ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லக்கூடியது வந்து அவர் அவர் கட்சியினுடைய தலைவருங்கிற அடிப்படையில மாநில அளவுல ப காங்கிரஸை வந்து வலுப்படுத்துறதுக்கு, தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு அவரு அதை சொன்ன ஒரு வார்த்தை வார்த்தையா தான் நான் பாக்குறேன். இருந்தாலும் இது வந்து திமுகவுக்கு கொஞ்சம் கோபத்தை தான் ஏற்படுத்தும். ஏன்னா திமுக ஆட்சியில இருக்காங்க, கூட்டணியில இருக்காங்க, இருந்துட்டு தமிழகத்துல நாங்க தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது அவங்களுக்கு கோபத்தை வர வைக்கிறது இயல்பு தான். அதனால அவங்க கோவப்படுவாங்க. ஆனா கோவப்படுறதுனால திமுக அணியில இருந்து இல்லைன்னா காங்கிரஸ் அணியில இருந்து திமுக வெளியே போயிடும் அப்படிங்கிறது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு வார்த்தையை அவரு அவரு அவர் வந்து ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. சிறுபான்மை பாஜகவுனால சிறுபான்மையின் ஓட்டை நாங்க இழந்தோம்னு சொன்னாங்க, சொல்லியிருந்தாரு. ஆனா அதுல உண்மைத்தன்மை இல்லை. அது உண்மையா இருந்துன்னா இப்ப வந்து அவர் ரெண்டாவது இடத்துல, குறைந்தபட்சம் ரெண்டாவது இடத்துல அவங்க அணி இருக்கணும். ரெண்டு ஜூன் நாலாம் தேதி வரும்போது தமிழக அளவுல உள்ள தேர்தல் முடிவு அவருக்கு ரெண்டாவது இடத்த குடிக்கணும் ஓட்டு சதவீதத்துல. அதெல்லாம் ஒண்ணும் கிடக்க வாய்ப்பே இல்லை. ஒருவேளை ஒரு மிராக்கள் ஒண்ணு நடக்கும். என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக அளவுல வந்து பாஜக தனியா வாங்குற ஓட்டு திரு எடப்பாடி வாங்குற ஓட்டு சதவீதத்தை விட அதிகமா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவரெல்லாம் ஒரு பத்து சதவீதம் வரைக்கும் வருது, பத்துல இருந்து பத்து பதினொன்று பன்னெண்டு அந்த அளவு தான் வருது வாய்ப்பு இருக்கு. பாஜக தனியா வாங்கக்கூடிய ஓட்டு அந்த அந்த தாண்டி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கட்சி அடிப்படையில எடுத்தாலே தமிழகத்துல ரெண்டாவது பெரிய கட்சி பாஜக தான் அப்படிங்கிறத நிலை நிலைநிறுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா அவர் சொன்ன அந்த பாஜகவுல தான் நாங்க, பாஜகவினால் தான் நாங்க வந்து வெற்றி வாய்ப்பை இழந்தோம்னு சொன்னது பொய். அது வந்து நட உண்மைக்கு புறம்பானதுன்னு நான் அந்த இடத்துல பதிவு பண்றேன். ஆனா திமுகவினாலதான் காங்கிரஸ் இழப்பை சந்திச்சதுன்னு சொன்னா அது உண்மை. திமுகவில் குறிப்பாக அந்த ஓங்கோல் இளவரசர் இருக்கார்ல, உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின் காரு, அவருடைய வார்த்தை சனாதன ஒழிப்பு பேச்சினால கா காங்கிரசுக்கு கிடைக்க வேண்டிய மத்திய பிரதேசம் போச்சுது, கையை விட்டு போச்சுது. சத்தீஸ்கர் அவுட்டு. இந்த குறிப்பாக இந்த ரெண்டு மாநிலங்களும். அதே மாதிரி ராஜஸ்தான்ல ஒரு நல்ல ஃபைட்டு கொடுக்கக்கூடிய லெவல்ல தான் இருந்துச்சு. இருந்தாலும் காங்கிரஸ் தான் வெற்றி, பாஜக தான் வெற்றி பெறுங்கிற ஒரு சூழ்நிலை முதல் கணிச்சிட்டாங்க. அதனால அதை விட்டுறலாம். இந்த ரெண்டு மாநிலங்கள் காங்கிரஸ் கைவிட்டு போனது, காங்கிரஸுக்கு கிடைக்காம போறதுக்கு காரணமே திமுக தான். அதுல சந்தேகமே கிடையாது. அவங்களுடைய அந்த பிரச்சாரம் தான் முக்கிய காரணம். அதனால திமுகவினால காங்கிரஸுக்கு அழிவு தான் வட இந்தியாவில் நடந்த ஒளி இன்னமும் நடக்கும். இப்ப வரக்கூடிய எந்த தேர்தலையும் பாருங்க, கூட்டி கழிச்சு இவங்க இவங்க ஏன் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகல, இந்தியாவை மீட்போம் அப்படிதானே ஸ்டாலின் காரு சொல்லிட்டுங்கிறது தெரு தெருவா பேசிட்டு இருந்தார்ல. அப்புறம் ஏன் கும்மிடி பூண்டிக்கு அந்த பக்கம் போய் பிரச்சாரத்துக்கு போகல? குறைந்தபட்சம் அவங்க பூர்வீக இடமான அந்த ஆந்திராவில ஓங்கோல் பகுதியில கூட போய் பிரச்சாரம் பண்ண போகலையே, ஏன் போகல? அப்பாவும் மகனும் போகலையே. அப்ப என்னன்னா இவங்க அங்க போ இவங்க போனாங்கன்னாலே அது காங்கிரஸுக்கு கொள்ளி வச்சணுங்கிறது அப்பட்டமா தெரியுது. அதனால திமுகவினால காங்கிரஸுக்கு இழப்பு தான், மிகப்பெரிய பாதிப்பு தான், நஷ்டம்தான். இருந்தாலும் காங்கிரஸ்னால திமுக லாபம். அப்படி எப்படி நீங்க கூட்டி கழிச்சு பார்த்தாலும் காங்கிரஸ் திமுக அணியிலிருந்து வெளியே வந்துட்டுனா திமுக புட்டுக்கும், அவ்வளவுதான். <laughs> வேணா அடுத்த எலெக்ஷன்ல செக் பண்ணி பார்க்க சொல்லுங்க. வெளியே வந்தாங்கன்னா திமுகவுக்கு அழி அழிவு ஆரம்பிச்சிடும். திமுக பெரிய இழப்பா, எப்படியுமே அழிவு தான் அது, அது பேரு பேரழிவா போயிடும். ஆனா திமுகவுனால காங்கிரஸ் கிடைச்ச லாபத்தை விட காங்கிரஸ்னால திமுக கிடைச்ச லாபம் தான் அதிகம். திமுகவுனால காங்கிரஸுக்கு பெரிய நஷ்டம் ஏற்பட்டுக்கே ஒழிய காங்கிரஸ்னால திமுகவுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. இதெல்லாம் இப்படி இருந்தா இதுதான் யதார்த்த நிலவரம். இப்படியெல்லாம் இருந்தாலும் கூட இந்த ரெண்டு கட்சியுமே களவாணி கட்சிகள், ரெண்டுமே வந்து கொள்ளையடிக்கிறதுல நம்பர் ஒன்னா இருக்கக்கூடிய கட்சிகள். இவங்க எந்த சூழ்நிலையிலையும் இந்த மாதிரிலாம் பேசிட்டு அலைவாங்க, ஆனா பிரிய மாட்டாங்க. காங்கிரஸை விட்டு திமுக ஒருபோதும் வெளியே வராது, காங்கிரஸும் வந்து திமுக விட்டு ஒருபோதும் வெளியே வராது. அவங்களா அடிச்சு துரத்துனா தான் இவங்க வருவாங்க, வெளியேறுவாங்களே ஒழிய மற்றபடி வந்து அவங்க வெளியேற போறதில்லை. ஏன்னா ரெண்டு பேருக்குமே அது அது அவங்கள பிரிஞ்சா ரெண்டு பேருக்கும் நஷ்டங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால அவங்க வந்து சும்மா பேசிட்டு அலைவாங்க. இவர் செல்வ பெருந்தகை, அவருக்கு கட்சி தலைவர் நான் தான் தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவருங்கிறத மக்களுக்கு இது அப்பப்போ நினைவூட்ட வேண்டியதா இருக்கு. அதனால அவர் இந்த மாதிரி எதையாவது சொல்லுவாரு. இதுக்கு பதில் சொல்ற விதமாக அங்கேயும் சில பேர் இருந்து ரெண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன எதுக்கோ வார்த்தைகளை சொல்லுவாங்க. ஆனா அதுல சீரியஸா எடுக்க ஒன்றும் இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
ஆ நன்றி நன்றி, வணக்கம்.